எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, அதுக்கு அர்த்தம் சொல்றீங்களா?
இங்கிலீஷ்ல தெரியல.
ஆமா, எனக்கு தமிழ்ல சொல்லுங்க அர்த்தம் சொல்றீங்களா?
எது வேணா கேளுங்க, நான் சொல்றேன்.
I don't நோன்னா என்ன நடுவர்களே?
என்ன இது? I don't know, எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம 2 டிகிரி எதுக்கு நடுவர்களே படிச்சீங்க?
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
நான் சரியா தானே சொன்னேன்?
சார், I don't நோன்னா என்ன?
எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாம 27 வருஷமா நடுவரா என்ன பண்ணீங்க? தான் உங்களுக்கு தெரியல. நான் இன்னும் சிம்பிளா கேக்குறேன்.
ஆ ஆ ஆ
ஐ நோன்னா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். என்ன சொல்லுங்க?
ஐ நோன்னா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார். எல்லாம் வெயிட் பண்றாங்களா, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏம்பா ஐ நோன்னு தானே கேட்டேன்.
ஆமா, என்ன தெரியும்?
எனக்கு தெரியும். உன்னை கூட்டதே பெரிய பிரச்சனையா இருக்குது, ஒரே டென்ஷன் ஆகுதுப்பா.
டென்ஷன் ஆகுதா?
ஆ.
கோவம் வருதா? மைக் எடுத்து மண்டை உடைங்க போல இருக்கா?